இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இன்றைக்கும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை தானியேலின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வார்த்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே தப்புவிக்கிறவரும் ரட்சிக்கிறவரும் வானத்திலும் பூமியிலும் அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்கிறவருமாய் இருக்கிறார் என்று ராஜா சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். உலக வாழ்க்கையிலே ஆண்டவர் ஒருவரே நம்மை விடுவிக்கிறவர். ஒருவேளை நமக்கு விரோதமான காரியங்களிலே, செயல்பாடுகளிலிருந்து அல்லது மனுஷர்கள் பண்ணுகிற உபாய தந்திரங்களிலிருந்து ஆண்டவர் ஒருவரே நம்மை தப்புவிக்கிறவர் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே நீங்கள் இம்மட்டுமாய் மனுஷனை நோக்கி பார்த்தது போதும். கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பாருங்கள். தானியேல் மிகவும் நெருக்கப்பட்ட பொழுது, தானியேலுக்கு விரோதமாய் சட்டங்கள் இயற்றப்பட்ட பொழுது அவன் கர்த்தரை நோக்கினான். தினமும் மூன்று வேளை தான் முன்பு செய்து வந்தபடியே கர்த்தரையே நோக்கி பார்த்தான் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே வாசிக்கிறோம். தானியேலுக்கு விரோதமாய் எல்லா சட்ட திட்டங்களும் இயற்றப்பட்டு